Jesus loved me with everlasting love.
பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்கள், இன்று கொண்ட தியானத்துக்கு தெரிந்து கொண்டிருக்கிற தேவ வசனம் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்த்தோன்னா, மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்துவும் நமக்காக சாபமாக்க சாபமாகி நம்மை நியாயப்பிரமாணத்தின் சாபங்களுக்கு நீங்களாக்கி விடுவித்தார் என்று இந்த வசனத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது அன்பானவர்கள். அதாவது இதை பார்க்கும்பொழுது வந்து நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை மரத்தில் வந்து நமக்காக வந்து நம்மளோட சாபங்களெல்லாம் வந்து அவர் ஏற்றுக்கொண்டு அவர் நமக்காக சாபமாக வந்து மாறி நம்மளுக்கு வந்து நியாயப்பிரமாணத்தின் அந்த சாபத்திலிருந்து நம்மளுக்கு வந்து விடுதலை கொடுத்திருக்கிறார் என்று வந்து இந்த வசனத்தை வந்து சொல்லப்பட்டிருக்கிறது அன்பானவர்களே. இப்பொழுதுதான் வந்து அதாவது இந்த சிலுவையை வந்து ஒரு ஒரு புனித சின்னமாக வந்து பார்க்கப்படுகிறது. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருந்த நாட்களில் வந்து சிலுவை வந்து எதுக்கு அடையாளம் என்று வந்து பார்த்தா அது வந்து ஒரு சாபத்துக்கு வந்து அடையாளமாக வந்து இருந்தது. ஸோ அந்த மாதிரியான ஒரு கோரமான சிலுவை, அந்த சாபத்துக்கு அடையாளமாக இருக்கிற அந்த சிலுவையில தான் வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மளோட சாபங்கள் அனைவற்றுமாய் வந்து அவர் சுமர்ந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்கிறார் வந்து பார்த்தோன்னா அந்த சாபத்திலிருந்து நம்மளுக்கு வந்து நீங்களாக்கி நம்மளை வந்து விடுவித்திருக்கிறார், நம்மளை வந்து அதுலேருந்து காப்பாற்றிருக்கிறார் என்று வந்து இந்த வசனத்தை வந்து சொல்லப்பட்டிருக்கிறது அன்பானவர்களே. ஆனால் இப்போ வந்து ஒரு சிலர்கள், அதாவது கிறிஸ்துக்குள்ளே வந்து ரட்சிக்கப்பட்டவர்களும் கூட வந்து என்ன நினைக்கிறார்கள் என்று வந்து பார்த்தோன்னா வந்தால் என்ன நினைக்கிறார்கள் என்று பார்த்தோன்னா, நம்ம நம்மளுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வரும் பொழுது, இல்லை இல்லை வறுமையில் இருக்கும் பொழுது, இல்லைன்னா வந்து நம்ம குடும்பங்களில் இருந்தால் பிரச்சனைகள் வரும் பொழுது, இல்லைன்னா வந்து தொடர்ந்து குடும்பங்களில் இருந்தால் இந்த தொடர்ந்து மரணங்கள் வரும் பொழுது அவர்கள் வந்து என்ன நினைக்கிறார்கள் என்று வந்து பார்க்கணும்னா வந்து நம்மளுக்கு நம்ம மேலே வந்து சாபம் வந்து இருக்கிறது, இல்லைன்னா வந்து நம்ம நம்ம முற்பிதாக்களோட சாபங்கள் வந்து நம்ம மேலே வந்திருக்கிறது, அதனால தான் நம்மளுக்கு வந்து இப்படி வந்து நடக்கிறது என்று வந்து அவர்கள் நினைக்கிறது மாத்திரம் இல்லை, ஒரு சில ஊழியர்களும் வந்து இப்படியாக வந்து மூட நம்பிக்கைகளை வந்து இருக்கிறார்கள் அன்பானவர்களே. ஆனால் இந்த வசனத்தை வந்து பார்க்கும்பொழுது வந்து தெளிவாக வந்து சொல்லுகிறது சொல்லுகிறது நம்மளோட சாபங்களிலிருந்து வந்து அவர் நம்மளை வந்து விடுவித்து நம்மளை வந்து பாதுகாத்திருக்கிறார் என்று வந்து வசனத்தை வந்து தெளிவாக வந்து சொல்லப்பட்டிருக்கிறது அன்பானவர்களே. ஸோ அது எப்படி என்று வந்து பார்த்தோம்னா, நம்மளுடைய நம்மளுக்காக நம்ம நிமித்தமாக வந்து அவர் வந்து சாபமாக்கப்பட்டார் என்று வந்து அந்த வசனத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது அன்பானவர்களே. அதுக்கு அடையாளமாக தான் வந்து சிலுவை வந்து சிலுவையும் வந்து இருக்கிறது. ஸோ இவ்வளோ ஒரு பெரிய காரியத்தை வந்து இன்றைக்கு நம்மளுக்கு வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து செஞ்சிருக்கிறார் அன்பானவர்களே. ஸோ ஆனால் இன்றைக்கு இது வந்து அநேகமான பேர்கள் விசுவாசிக்காமல் வந்து நம்ம வந்து இன்னும் சாபத்தில் இருக்கிறோம் என்று வந்து நினைத்து கொண்டிருக்கிறார்கள் அன்பானவர்கள். ஆனால் வசனம் ஆனால் இன்றைக்கு குட் நியூஸ் என்னவென்று வந்து பார்த்தோன்னா வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்கிறார் என்று வந்து பார்த்தோன்னா வந்து அவர் நம்மளோட சாபங்களெல்லாம் வந்து அவர் வந்து ஏற்றுக்கொண்டு நம்மளோட ப்ரெசண்ட்டு, ஃப்யூச்சர், நம்ம முற்பிதாக்களுடைய பாவம் சாபங்கள் எல்லாவற்றையும் வந்து அவர் வந்து அவர் சுமந்து நம்மளுக்கு வந்து அதுலேருந்து விடுதலை கொடுத்துருக்கிறார் அன்பானவர்களே. இப்போ நம்மளுக்கு வந்து எந்த விதமான சாபங்களும் வந்து நம்மளுக்கு வந்து இல்லை என்று வந்து இந்த வசனத்தின் மூலியமாக நம்ம வந்து புரிந்து கொள்ள முடியும் அன்பானவர்கள். ஆனால் இது வந்து யாருக்கு அப்ளிகபிள் அப்படின்ட்டு வந்து பார்த்தோன்னா வந்து யார் அவரை வந்து தன் சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு அவர் வந்து விசுவாசிக்கிறார்களோ, அவரை நான் விசுவாசிச்சு எனக்கு வந்து இந்த சாபங்களெல்லாம் வந்து அதிலிருந்து எனக்கு வந்து விடுதலை கொடுத்துட்டாரு என்று வந்து யார் விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு மாத்திரமே இது வந்து அப்ளிகபிளாக வந்து இருக்கிறது அன்பானவர்களே. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Hallelujah.